Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நாம் எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறது காஞ்சிபுரத்தில் இருக்கிற காஞ்சி காமாட்சி அம்மன் கோவில் பற்றி தான். காஞ்சிபுரத்தில் உள்ள அனைத்து சிவன் கோயில்களையும் மையமாக கொண்ட ஒரே சக்தி ஆலயம் காமாட்சி கோயில் ஆகும். பரபிரம்ம ஸ்வரூபிணி என்று வணங்கப்படுகிறார் காமாட்சி அம்பாள். இங்கே நான்கு கரங்களோடு பத்மாசன யோக நிலையில் அமர்ந்திருக்கிறார்கள். முன் இரு கைகளில் கரும்பு வில்லினையும் மலர் கணங்களையும், மேல் இரு கைகளில் பாசம் மற்றும் அங்குசத்தை ஏந்தி இருக்கிறார். ஐம்பத்தி ஓரு சக்தி பீடங்களில் தேவியின் நாபி விழுந்த சக்தி பீடமாகும். ஆரம்பத்தில் உக்ரமாக இருந்த அம்மனை சாந்தப்படுத்துவதற்காக ஆதிசங்கரரால் இக்கோயிலில் ஸ்ரீ சக்கரம் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. உலகில் உள்ள மோட்சபுரிகளில் ஒன்றாக விளங்கும் இக்கோயிலுக்கு இரண்டு விதமான வரலாறு கதைகள் உண்டு. அது என்னன்னு பார்ப்போம் வாங்க. தக்ஷனின் யாக தீயில் குதித்து உயிரை மாய்த்து கொண்ட சதியின் உடலை தூக்கி கொண்டு சிவபெருமான் சுற்றிய போது அன்னையின் தொப்புள் பகுதி, அதாவது நாபி, இந்த இடத்தில் சக்தி பீடம் அமைக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. புராணங்களின்படி மற்றொரு கதையாக கைலாயத்தின் தவத்தில் இருந்த சிவனின் கண்களை பார்வதி தேவி விளையாட்டாக மூடியதால் உலகமே இருளில் மூழ்கியது. அந்த தவறிற்கு அன்னையை பூலோகம் சென்று தவம் செய்ய கூறினார் சிவன். பூலோகம் வந்த அன்னையும் தவம் மேற்கொண்டார். அவரின் தவத்திற்கு மகிழ்ந்து சிவன் காஞ்சிபுரத்தில் வந்து தன்னை அடையும்படி கூறினார். அதன்படி சிவனை அடையும் பொருட்டு அன்னை வந்து அமர்ந்த இடமே காஞ்சி என்றும் சொல்லப்படுகிறது. கோவிலோட டைமிங்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா காலையில் அஞ்சுலேருந்து மதியம் பன்னெண்டே கால் வரைக்கும் திறந்திருக்கும். சாயந்தரம் நாலுலேருந்து நைட் எட்டரை மணி வரைக்கும் திறந்திருக்கும். அன்னை காமாட்சி தேவி எழுந்தருளிய சம்பவம் ஒரு ஆற்றல் மிக்க வரலாறாக விரிகின்றது. முன்னொரு காலத்தில் பந்தகாசூரன் என்ற ஓர் அசுரன் வாழ்ந்து வந்தான். அவன் மிக கடுமையான தவங்களை மேற்கொண்டு பிரம்ம தேவரிடமிருந்தே அரிய பல வரங்களை பெற்றிருந்தான். இதனால் மூ உலகங்களையும் கைப்பற்றி தேவர்களுக்கும் முனிவர்களுக்கும் பலவிதமான துன்பங்களை உண்டாக்கி வந்தான். பந்தகாசூரனின் கொடுமைகளை நாள்தோறும் அதிகமாகி வந்ததால் அதிக துன்புற்ற தேவர்களும் முனிவர்களும் சிவபெருமானிடம் சென்று தங்கள் துன்பத்தை கூறி முறையிட்டார்கள். பிரம்மாவின் வரங்களை பெற்றதால் பந்தகாசூரன் மிகுந்த வலிமை பெற்றிருப்பதை உணர்ந்த சிவபெருமான் அந்த பந்தகாசூரனை அழிக்கும் ஆற்றல் அன்னை பராசக்தி தேவிக்குத்தான் உள்ளது என்று கூறி அவர்களை பராசக்தியிடம் அனுப்பி வைத்தார். அத்தருணம் அன்னை பராசக்தி தேவி காமக்கோட்டம் என்று அழைக்கப்படும் காஞ்சிபுரத்தில் கிளி வடிவம் கொண்டு ஒரு செண்பக மரத்தில் அமர்ந்து சிவபெருமானை குறித்து தவம் செய்து கொண்டிருந்தாள். தேவர்களும் முனிவர்களும் அன்னை இருக்கும் இடத்துக்கு வந்து அவளை வழிபட்டு தங்கள் துயரங்களை கூறினார்கள். அவர்களின் துன்பத்தை கண்டு மனம் இறங்கிய அன்னை பந்தகாசூரனை கொன்று அவர்களின் துயரத்தை தீர்ப்பதாக உறுதியளித்தாள். அத்தருணம் பந்தகாசூரன் கைலாயத்தில் ஒரு இருண்ட குகையினுள்ளே ஆழ்ந்த தூக்கத்திலும் இருப்பதை அறிந்து அவனை கொல்ல அதுவே தருணம் என்று முடிவு செய்த அன்னை பதினெட்டு கரங்களிலும் பதினெட்டு வகையான ஆயுதங்களையும் தாங்கி பைரவ ரூபிணியாக உக்கிர உருவம் கொண்டாள். பந்தகாசுரனின் கழுத்தில் ஒரு பாதத்தையும் மார்பில் இன்னொரு பாதத்தையும் வைத்து அவனது தலையை அறுத்து ஒரு கையில் தூக்கி பிடித்தபடி காஞ்சிபுரம் வந்தடைந்தாள். உக்கிர கோப ரூபத்தில் வந்த அன்னையை கண்ட தேவர்களும் முனிவர்களும் பயத்தில் நடுங்கி மயங்கி விழுந்தனர். அவர்களின் பயத்தை போக்க விரும்பிய அன்னை உடனே அழகிய பட்டாடை அணிந்த சிறு பெண்ணின் உருவத்தில் புன்னகை தவழும் முகத்துடன் அவர்களை அவர்களுக்கு காட்சி அளித்தாள். அத்தரிசனத்தை கண்டு மகிழ்ந்த பெருக்கில் திளைத்த தேவர்களும் முனிவர்களும் அவளை பலவாறு போற்றி புகழ்ந்து மகிழ்ந்தார்கள். அப்பொழுது அன்னை அவர்களை பார்த்து அந்த இடத்தில் ஒரு பள்ளம் தோண்டுமாறு பந்தகாசுரனை அந்த பள்ளத்தில் இட்டு புதைத்து புதைத்த இடத்தில் வெற்றி தூண் ஒன்றை நிறுவுமாறு கூறினாள். அன்னையின் கட்டளைப்படி தேவர்கள் அந்த இடத்தில் ஒரு பள்ளம் தோண்டிய போது மல்லகன் என்ற கொடிய அரக்கன் அங்கே மறைந்திருப்பதை கண்டார்கள். அந்த அரக்கனை அழித்து தங்களை காக்கும்படி மகாவிஷ்ணுவிடம் வேண்டினார்கள். தேவர்களின் கோரிக்கையை ஏற்று மகாவிஷ்ணு மல்லகனுடன் போரிட்டார். ஆனால் மல்லகனின் உடலிலிருந்து வெளியாகும் ஒவ்வொரு துளி ரத்தமும் ஒரு அரக்கனாக உருமாறி போர் புரிந்தது. இவ்வாறு அங்கே மாபெரும் அரக்கன் படை என்று உருவாகி மகாவிஷ்ணுவுடன் கடுமையாக போர் புரிந்தது. அரக்கனின் உடலிலிருந்து வெளிவரும் இரத்த துளிகள் ஒவ்வொன்றும் ஒரு அரக்கனாக உருவெடுப்பதைக் கண்டு மகாவிஷ்ணு தம் உதவிக்கு சிவபெருமானை அழைத்தார். சிவபெருமான் போர்க்களத்தில் ருத்ரமூர்த்தியாக அங்கே வந்தார். அவர் இரண்டு பூதங்களை உருவாக்கி மல்லகனின் உடலிலிருந்து வெளிவரும் இரத்த துளிகளை எல்லாவற்றையும் பூமியில் விழாதபடி குடிக்கும்படி கட்டளையிட்டார். பூதங்களும் அப்படியே செய்தன. இவ்வாறு மேலும் அரக்கர்கள் தோன்றாமல் தடுத்து மகாவிஷ்ணு தம் சக்கர ஆயுதத்தால் அந்த அரக்கனை அழித்தார். அதன் பின் அன்னையின் கட்டளைப்படி பந்தகாசுரனை புதைத்து இடத்து அருகில் இருபத்து நான்கு தூண்கள் நிறுவி காயத்ரி மண்டபம் அமைத்து அந்த மண்டபத்தினுள்ளே அழகிய பீடம் அமைத்து அன்னையின் உருவம் ஒன்றை செய்து வைத்து வணங்கினார்கள். பின்னர் கதவை மூடிவிட்டு வெளியில் இருந்த அன்னையை துதித்துக் கொண்டிருந்தார்கள். மறுநாள் அதிகாலை சூரிய உதய வேளையில் மிகுந்த பயபக்தியுடன் அவர்கள் அந்த கதவை திறந்தார்கள். என்ன ஆச்சரியம்! அங்கே அவர்கள் கண்ட அற்புதமான காட்சியை கண்டு மெய் சிலிர்த்து மகிழ்ந்து நின்றார்கள். ஆம், அந்த காயத்ரி மண்டபத்தில் நடுவில் அவர்கள் நிறுவிய உருவத்துக்கு பதிலாக அன்னை காமாட்சி தேவி அழகிய திருக்கோலத்தில் காட்சி அளித்தாள். இப்படி ஒரு அற்புதமான ஒரு வரலாறு மிக்க ஒரு கோயிலை எப்படிங்க மிஸ் பண்ண முடியும்? இங்க பக்தர்கள் வந்து மெயினா வேண்டிக்கிறது திருமண வரம், குழந்தை வரம், இந்த மாதிரி வரங்களை வேண்டிதான் வராங்க. அம்மனும் அதை நிறைவேற்றி கொடுக்குறாங்க. இங்க மெயினா அம்மனை தவிர வேற யாரெல்லாம் நீங்க தரிசிக்கணும்னு பாத்தீங்கன்னா அஷ்டபுஜ பெருமாள், தீப பிரகாசர் மற்றும் சொன்ன வண்ணம் செய்த பெருமாள், இவங்க எல்லாமே கோயிலுக்குள்ளவே இருக்கிறாங்க. நீங்க தேடி பார்த்துக்கோங்க. இந்த கோயிலுக்கு நான் போகும்போது எனக்கு அவ்வளோ வந்து ஒரு மன கஷ்டத்தோட தாங்க நான் போனேன். இனம் புரியாத ஒரு கஷ்டம்னுவாங்கல்ல, அப்படி இருந்தேன் நான். கோயிலுக்கு போய் அம்மனை தரிசிச்சுட்டு வெளியே வரும்போது அந்த கஷ்டம் எதுவுமே இல்லாமல் மனசு அப்படியே ரொம்ப லேசாகி என்ன என் எனக்கே பிடிக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருந்ததுங்க. அதுவும் இல்லாமல் இந்த தெப்ப குளத்துக்கிட்டவே ஒரு அரை மணி நேரம் டு முக்கால் மணி நேரம் நான் உட்காந்துட்டு அந்த தண்ணி ஓடுற சத்தம், பக்கத்தில் வந்து கச்சேரி நடக்கிறதா இருக்கும், அங்கே வந்து ஒலிக்கிற மந்திரங்களாக இருக்கட்டும், நம்ம மனசை வந்து ரொம்பவே சாந்தப்படுத்தி ரொம்ப ஒரு நிம்மதியை கொண்டு வந்ததுங்க. மெயினாக கோயிலுக்கு எதுக்கு போகிறோன்னா, நிறைய பேர் வேண்டிக்கிறதுக்கு போனாலும் அது எல்லாத்தையும் தாண்டி நம்ம அங்கே போய் சாமியை வந்து தரிசிச்சுட்டு வரும்போது நமக்கு ஒரு நிம்மதி கிடைக்குது இல்லையா? அதை வந்து யாராலையுமே எப்படி நம்ம வார்த்தையால் சொன்னாலுமே சொல்கிறதுக்கே இல்லைன்னு தான் சொல்லணும். அப்படி ஒரு சூப்பரான ஒரு ஃபீல். கண்டிப்பாக நீங்கள் காஞ்சிபுரம் போய் அம்பாலை தரிசிச்சுட்டு வாங்க. வேற என்ன எனக்கு சொல்கிறதுன்னு தெரியலை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா வந்து ஒரு ஒரு நம்ம வீடியோ போடுறதுக்கும் நம்ம சேனலில் அவ்வளோ எஃபோர்ட் போட்டு நம்ம ட்ராவல் பண்ணி எல்லாமே எடுக்கிறோம். பட் ஸ்டில் நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்க்குறீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தா மட்டும்தான் அது எனக்கு மோட்டிவேஷனாகவும் இருக்கும், ஹெல்ப்ஃபுல்லாகவும் இருக்கும். ஸோ டெஃபினட்டாக எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா like, comment, share and subscribe. திருப்பி நான் உங்களை இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.